பற்றி எரியும் பாலஸ்தீனம், lip service செய்யும் அரபு நாடுகள், எகிப்து அதிபரின் தகிடுதத்த அரசியல் ஒரு பார்வை. வெறும் 90 லட்சம் மக்கள் தொகையை கொண்ட இஸ்ரேல் எனும் குட்டி நாடு உலகின் 120 நாடுகள் சொல்வதை கேட்காமல் பாலஸ்தீனியர்கள் மீது குண்டு வீசி சுமார் 10,000 பேரை கொன்றுள்ளது. இந்த இஸ்ரேலை சுற்றிலும் அல்லது அருகில் இருக்கும் அரபு முஸ்லிம் நாடுகளான சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், எகிப்து, ஜோர்தான் ஆகிய நாடுகள் lip service எனப்படும் உதட்டு சேவை செய்வதில் மும்முரமாக உள்ளன. இவர்களின் பணம், அதிகாரம், மத செல்வாக்கு, ராஜதந்திரம் என எதுவும் இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஏன் இந்த அரபு நாடுகள் இப்படி நடந்து கொள்கின்றன என்பது பலருக்கும் புரியாத புதிர். இந்த நிலையில் எகிப்தின் கதையை முழுமையாக படித்தாலே பிற நாடுகளின் அரசியலையும் எளிதாக புரிந்து கொள்ளலாம். பாலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக இந்த போரில் எந்த இராணுவ நடவடிக்கைக்கும் எகிப்து ஏன் செல்லவில்லை என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். எகிப்து காலம் காலமாக ஏதாவது ஒரு வல்லரசு நாட்டின் கைப்பாவையாகவே இருந்து வந்தது. ஓட்டமான் சாம்ராஜ்யத்தின் கீழ் இருந்த எகிப்து அதற்கு பிறகு பிரிட்டன் கைக்கு மாறியது. ஓட்டமான் விசுவாசிகள் ஓரம் கட்டப்பட்டு ஐரோப்பிய கலாச்சாரத்தை உள்வாங்கியவர்களை தலைவர்களாக உயர்த்தியது பிரிட்டன். பிறகு பெரிய அண்ணன் பதவி பிரிட்டன் கையில் இருந்து அமெரிக்காவுக்கு மாறிய நிலையில் எகிப்தும் அமெரிக்காவின் தீவிர நட்பு நாடாக மாறிப்போனது. அப்படி நட்பு நாடாக மாற வேண்டுமானால் எகிப்து முதலில் அமெரிக்காவின் தத்து பிள்ளையான இஸ்ரேலை ஆதரிக்க வேண்டும், அதனுடன் சுமூக உறவு வைத்துக் கொள்ள வேண்டும் என நிர்பந்தித்தது அமெரிக்கா. இதனை அப்போதைய எகிப்து ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கொண்டனர். அதன் அடிப்படையில் 1979ஆம் ஆண்டு எகிப்து இஸ்ரேல் சமாதான உடன்படிக்கை கையெழுத்தானது. அன்று முதல் இஸ்ரேலின் நெருங்கிய நட்பு நாடாக மாறிப்போனது எகிப்து. அதே நேரம் உள்நாட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக எழும் எதிர்ப்புகளை சமாளிக்க பாலஸ்தீன விடுதலை குழுக்களை ஆதரிப்பது போல் பாசாங்கு காட்டுவது எகிப்து தலைவர்களின் வாடிக்கை. இந்த நட்பிற்காக ஒவ்வொரு ஆண்டும் அமெரிக்கா எகிப்திற்கு ஒரு விலை கொடுக்க வேண்டியிருந்தது. அதன் தற்போதைய மதிப்பு வருடத்திற்கு 1.3 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இந்திய ரூபாய் மதிப்பில் சுமார் 1,50,000 கோடி ரூபாய் வருடத்திற்கு அழுதால் மட்டுமே அமெரிக்கா எகிப்து உறவு கெட்டியாக இருக்கும். முன்னாள் எகிப்து அதிபர் ஹோஸ்னி முபாரக் அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவுடன் தேர்தலே நடத்தாமல் அதிபராக இருந்து வந்த நிலையில் 2011ஆம் ஆண்டு அரபு வசந்தம் ஏற்பட்டது. எகிப்து ஆட்சியாளர் ஹோஸ்னி முபாரக் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட்டார். அங்கு நடைபெற்ற பொது தேர்தலில் முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பின் சுதந்திரம் மற்றும் நீதி கட்சி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அக்கட்சி தலைவர் முகமது முர்சி அதிபராக தேர்வு செய்யப்பட்டார்.
வேலியில் சென்ற ஓணானை வீட்டிற்குள் பிடித்துவிட்ட கதையாக அவர் செய்த ஒரு தவறான காரியம் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தேர்வு. பாதுகாப்புத்துறை அமைச்சராக அவரால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் வேறு யாரையும் அல்ல, இப்போது இருக்கும் அதிபர் அப்துல் ஃபத்தா அல் சிசியை தான். இராணுவத்தில் கடைநிலை அதிகாரியாக இருந்து படிப்படியாக முன்னேறி வந்தவருக்கு திடீரென ஜாக்பாட் அடித்தது. மிக உயர்ந்த பொறுப்பில் அமர வைக்கப்பட்டார். ஆனால் முஸ்லிம் சகோதரத்துவ ஆட்சியை அமெரிக்காவும் இஸ்ரேலும் பெரும் அச்சுறுத்தலாக பார்த்தன. பக்கத்து நாட்டில் ஜனநாயகம் மலர்ந்ததை பார்த்து முகம் சுளித்தது சவுதி மன்னர் குடும்பம். இது மட்டுமின்றி எகிப்தில் இராணுவ உயர் அதிகாரிகள் காலம் காலமாக தனி அரசாங்கம் நடத்தி வந்தனர். அவர்களுக்கும் இந்த ஆட்சி மாற்றத்தில் உடன்பாடு இல்லை. இருப்பினும் அமெரிக்காவுடன் இணக்கமாக செல்ல முயற்சித்தார் அதிபர் முகமது முர்சி. இரு தரப்புக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக நடந்தன. இந்த நிலையில் அதிபருக்கு அதிக அதிகாரங்கள் கிடைக்கும் வகையில் அரசியலமைப்பு சட்டத்தை திருத்த முயற்சித்தார் முகமது முர்சி. இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி லிபரல்கள் அவருக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்தனர். 48 மணி நேரத்தில் அனைத்து போராட்டங்களையும் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என எகிப்து இராணுவம் அதிபர் முகமது முர்சிக்கு கெடு விதித்தது. இது நடக்காத நிலையில் ஆட்சி கவிழ்ப்பை அரங்கேற்றி முகமது முர்சியை சிறைக்கு அனுப்பியது இராணுவம். இதனை எதிர்த்த முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பினர் வேட்டையாடப்பட்டனர். அவர்கள் நடத்திய போராட்டத்தில் புல்டோசரை ஏற்றி நூற்றுக்கணக்கானோர் நசுக்கிக் கொல்லப்பட்டனர். அவர்களின் தலைவர்கள் ஆயிரக்கணக்கில் கைது செய்யப்பட்டனர். பலருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. முஸ்லிம் சகோதரத்துவ அமைப்பு தடை செய்யப்பட்டு அதன் பல்லாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்கள் முடக்கப்பட்டன. அதே நேரம் கிறிஸ்தவ மிஷனரிகளுக்கு இருந்த தடைகள் நீக்கப்பட்டு மத பிரச்சாரத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டது. இவை அனைத்தையும் பின்னால் இருந்து செய்தவர் அப்துல் ஃபத்தா அல் சிசி. பிறகு ஒரு கட்டத்தில் அவரே நேரடியாக அதிபராக தேர்வானார். இதனிடையே எகிப்துக்கு தொடர்ந்து வழங்கி வந்த நிதியை பாரக் ஒபாமா திடீரென நிறுத்தினார். தங்களுடன் இணக்கமாக சென்ற முகமது முர்சியின் ஆட்சியை கவிழ்த்ததில் அவருக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் சவுதி அரேபியா அல் சிசிக்கு கை கொடுத்தது. பல்லாயிரம் கோடி டாலர்களை எகிப்து இராணுவ ஆட்சியாளர்களுக்கு வழங்கி ஊக்கப்படுத்தியது. இந்த நிலையில் எகிப்தில் பிரதான அரசியல் கட்சிகள் தேர்தலை புறக்கணித்த நிலையில் அவருக்கு அவரே தேர்தல் நடத்தி அதிபராக அறிவித்துக் கொண்டார் அப்தெல் ஃபத்தா அல் சிசி. தொடர்ந்து அமெரிக்காவுக்கு இணக்கமாக சென்று வருவதால் ஏற்கனவே நிறுத்தி வைக்கப்பட்ட நிதியை கொஞ்சம் கொஞ்சமாக விடுவித்து வருகிறது அமெரிக்கா. கடந்த செப்டம்பர் மாதம் கூட இந்த நிதியை விடுவிப்பது குறித்து அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் பிளிங்டன் பேசியுள்ளார். இந்த சூழலில் இருந்துதான் பாலஸ்தீன் இஸ்ரேல் போரை பார்க்க வேண்டும். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்து இராணுவ புரட்சி நடத்தி ஆட்சியை கைப்பற்றிய அல் சிசி தற்போது தங்களுக்கு படியளக்கும் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக செயல்படுவார் என இப்போதும் ஒரு தரப்பு எகிப்து மக்கள் நம்பி வருவது பெரும் நகைச்சுவை.
பாலஸ்தீனுக்கு தான் ஆதரவாக இருப்பதாக கூறிக்கொள்ளும் அல் சிசி அங்கு செல்லும் நிவாரண வண்டிகளில் தனது புகைப்படம் பொறித்த பேனர்களை தொங்கவிட்டிருப்பதே மேலும் ஒரு நகைச்சுவை.